அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி மதுஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அதிகாரம் ஏழு, மக்கட்பேறு. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழிற்பிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பேறு. தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொல் கேட்டு இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முன்தீர்ப்பச் செயல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுது பெருக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனுஞ் சொல். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. அன்பிற்கும் உண்டால் அலைக்கு உண்டால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்போடு இயந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடார் சிறப்பு. அம்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இம்புற்றார் எய்துஞ் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கே அஃதே துணை. என்பில் அதனை மெய்போல வாய்மை அன்பில் அதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தலின் அற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கையோ அகத்துறுப்பென்ப அன்பில்லார்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பதோள் போர்த்த உடம்பு. அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததார் தான் உண்டல் சாவாம் அறிந்தெனினும் வேண்ட பாரென்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகன மருந்து செய்யுள் உறையும் முகன மருந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வரிவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. இணை துணைதென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேலி பயன். பரிந்தோம்பி பெற்றோற்றம் என்பர் விருந்தோ விருந்தோம்பி வேலி தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்ப குழையும் அனிச்ச முகம் திறந்து நோக்க குழையும் விருந்து. அதிகாரம் பத்து, இனியவை கூறல். இன்சொல்லால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்று முகனமர்ந்து இன்சொல்லால் நாகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான இன்சொல் இனிதே அறம். நன்றி, வணக்கம்.